புலமை பரிசு பரீட்சையில் பகுதி ரெண்டில் சுற்றாடல் பகுதியில் வரக்கூடிய வினாக்கள் எதிர்பார்க்க வினாக்கள் பிள்ளைகள் வெறும் சிலவளை எதிர்பார்த்து அதை நாங்கள் மனதில் நிறுத்தி வைத்துக் கொள்ளக்கூடிய வினாக்கள் சரியா சரி அந்த வினாக்கள் எப்படி நாங்கள் அதுக்குரிய விடை அளிக்க வேண்டும் என்பதையும் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும் நான் கடந்த வகுப்பில் இதை பற்றி கதைத்திருப்பேன் எதிர்மறை சொற்கள் என்ன பிள்ளைகள் எதிர்மறை சொற்கள்னு சொல்லி வினாத்தாள்களில் வருவது அந்த எதிர்மறை சொற்களை நாங்கள் அவதானம் எடுக்காமட்டோம்னு சொன்னால் அதாவது கருத்தூன்றி வாசிக்க வேண்டும் கருத்தூன்றி வாசிக்காது விட்டால் எங்களுக்கு சுற்றாடல் முப்பது வினாக்கள் இருக்கிறது முப்பது வினாக்களில் முப்பது புள்ளிகள் ஒவ்வொரு புள்ளிகளும் எங்களுக்கு பெருமதி வாய்ந்தவை அதே என்னன்னு சொன்னால் நூற்றி ஐம்பது அல்லது நூற்றி ஐம்பத்தொன்று என்னென்னு சொல்றோம் நூற்றி ஐம்பது என்று பெட்டு புள்ளி நாற்பத்தி ரெண்டு வெட்டு புள்ளிகளாக இருந்தால் நாற்பத்தி மூன்று வெட்டு புள்ளியா இருக்கின்ற போது ரெண்டு பெத்து என்று வையுங்களை அந்த ஒட்டு புள்ளிங்களை கருத கூடலாம் சுற்றாடல் நினைத்து கொள்ளலாம் இப்ப நாங்கள் நுண்ணறிவில் எவ்வாறு கவனம் செலுத்துகின்றோம் பகுதி ஒன்றில் வருகின்ற நுண்ணறிவு தான் நாங்கள் பெரும்பாலான மாணவர்கள் கவனம் செலுத்துவது வளமை ஆனால் அந்த நுண்ணறிவு நாங்கள் இப்போ நூறுக்கு எழுபது அறுபத்தஞ்சு எண்பது எடுத்துகிட்டு நாங்கள் இந்த சுற்றாடலை கைவிட்டவாயிருந்தால் உங்களுக்கு பலன் அளிக்காமல் போயிடும் அதனால் சுற்றாடல் பாடத்துக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்க வேணும் என்ன பிள்ளையோ என்று கூறிக்கொண்டு இன்றைய பாடத்திட்டத்தில் வருகின்ற வினாக்களுக்கு எவ்வாறு விடை அளிப்போம் என்றதே கடந்த வகை போய் பிள்ளைகள் நாங்கள் பதினைந்து வினாக்கள் வரையும் பார்த்துருக்கின்றோம் அதன் தொடர்ச்சியாக பதினாறாவது வினாவை பாருங்கள் குடிவரவு குடியகழ்வு திணைக்களத்தால் பெற்று கொள்ளத்தக்க சேவை நாங்கள் முதலாவது இப்ப வினாக்கள் கொண்டு செல்வோம் குடிவரவு குடியகழ்வு திணைக்களத்தால் பெற்றுக் கொள்ளத்தக்க சேவை பதினோராவது வினா பின்வரும் சேவைகளுள் நமக்கு இலவசமாக கிடைக்கும் சேவை பின்வரும் சேவைகளுள் எமக்கு இலவசமாக கிடைக்கும் சேவை பதினெட்டாவது சைக்கிள்களுக்கு உத்தரவு சீட்டை பெற்றுக்கொள்ள செல்ல வேண்டிய இடம் சைக்கிள்களுக்கு உத்தரவுச் சீட்டை பெற்றுக்கொள்ள செல்ல வேண்டிய இடம் அதோட பத்தொன்பதாவது வினா பா காலர் டாபின் பிரதி ஒன்றை பெற்றுக்கொள்ள செல்ல வேண்டிய இடம் வா காலர் டாப்பின் பிரதியொன்றை பெற்றுக்கொள்ள செல்ல வேண்டிய இடம் இருபதாவது நிறை குறைவான பொருட்களை விற்பனை செய்யும் வியாபாரிகள் தொடர்பாக தெரிவிக்க வேண்டியது நிறை குறைவான பொருட்களை விற்பனை செய்யும் வியாபாரிகள் தொடர்பாக தெரிவிக்க வேண்டியது இருபத்தோடாவதுனா வீட்டிற்கு தாய் செய் நலன் விசாரிக்க வருகின்றவர் யார் வீட்டிற்கு தாய் செய் நலன் விசாரிக்க வருகின்றவர் யார் சிறு நாங்கள் வினாக்களை ஆரம்பத்திலிருந்து பார்ப்போம் குடிவரவு குடியாழ்வு திணைக்களத்தால் பெற்றுக்கொள்ளத்தக்க சேவை தேசிய ஆள் அடையாள அட்டை அத்தாட்சி பத்திரம் கடவுச்சீட்டு பொறல் குடிவரவு குடியகழ்வு திணைக்களத்தால் பெற்றுக்கொள்ளத்தக்க சேவை தேசிய ஆள் அடையாள அட்டை பிறப்பு அத்தாட்சி பத்திரம் கடவுச்சீட்டுப் பொருள் இதுக்குரிய விடை கடவுள் பிற பின்வரும் சேவைகளில் நமக்கு இலவசமாக கிடைக்கும் இலவசமாக கிடைக்கும் சேவை தொலைபேசி சேவை நாங்கள் பிள்ளைகள் கட்டணம் செலுத்துகின்றோம் மின்சார சேவையும் கட்டணம் செலுத்துகின்றோம் ஆனால் சி டபிள்யூ டபிள்யூ கண்ணங்கரா அவர்களால் என்ன பிள்ளைகள் தொடக்கி வைத்த இல இலவசமான கல்வி சேவை பின்பரும் சேவைகளுக்கு எமக்கு இலகு இலவசமாக கிடைக்கும் சேவை கல்வி சேவை பதினெட்டாவது நாள் சைக்கிள்களுக்கு உத்தரவு பெற்றுக் கொள்ள செல்ல வேண்டிய இடம் சைக்கிள்களுக்கு உத்தரவை பெற்றுக் கொள்ள செல்ல வேண்டிய இடம் இதான் பிரதேச சபை சைக்கிள்களுக்கு உத்தரவுச் சீட்டை பெற்றுக் கொள்ள செல்ல வேண்டிய இடம் பிரதேச சபை அதே போன்ற வாக்காளர் டாப்பின் பிரதியொன்றை பெற்றுக்கொள்ள செல்ல வேண்டிய இடம் வாக்காளர் டாப்பின் பிரதியொன்றை பெற்றுக்கொள்ள செல்ல வேண்டிய இடம் மாவட்ட தேர்தல் ஆணையாளர் அலுவலகம் மாவட்ட தேர்தல் ஆணையாளர் அலுவலகம் வாக்காளர் டாப்பின் பிரதியொன்றை பெற்றுக்கொள்ள செல்ல வேண்டிய இடம் மாவட்ட தேர்தல் ஆணையாளர் அலுவலகம் அதே போன்று நிறை குறைவான பொருட்களை விற்பனை செய்யும் வியாபாரிகள் தொடர்பாக தெரிவிக்க வேண்டியது நிறை குறைவான பொருட்களை விற்பனை செய்யும் வியாபாரிகள் தொடர்பாக தெரிவிக்க வேண்டியது உங்களுக்கு கடைகளில் விற்பனை செய்கின்ற பொருட்கள் அடுத்தது பதிந்து பதிந்திருக்கின்ற நிறைய விட குறைவான பொருட்கள் அந்த பொதிகை பொதிகையில் இருக்குமானால் நாங்கள் அதுக்குரிய இடத்துக்கு அதை பற்றி நாங்கள் என்ன செய்யலாம் அதை பற்றி தெரிவிக்கவும் தெரிவிடுப்பறைவான பொருட்களை செய்யும் வியாபாரிகள் தொடர்பாக தெரிவிக்க வேண்டியதுங்க நுகர்வோர் அதிகார சபை நாங்கள் நுகர்வோர் என்ற யார் என்று பார்த்து கடந்த நாங்கள் என்னென்னு சொல்லுவோம் சொல்வோம் சொல்லுவோம் அதே போன்று நிறை குறைவான பொருட்களை விற்பனை செய்யும் வியாபாரிகள் தொடர்பாக தெரிவிக்க வேண்டியது நுகர்வோர் அதிகார சபை வீட்டிற்கு தாய் சூழ்நிலம் விசாரிக்க வருகின்றவர்கள் யார் அதாவது குழந்தைகள் இருக்கின்ற வீடுகளில் இந்த குழந்தைகள்ட நலன்கள் குழந்தைகள்கிட்ட நிறைகள் தொடர்பாக விசாரிக்க வருகின்றவர்கள் யார் என்று பார்த்தால் குடும்ப நல சுகாதார தாதி பிள்ளைகள் குடும்ப நல சுகாதார தாதி வீட்டிற்கு தாய் செய் நலன் விசாரிக்க வேண்டும் இப்போ அழகிறது குடும்ப நல சுகாதார தாதி சரியா பிள்ளைகள் சரி நாங்கள் திரும்ப வினாக்களை பாருங்க குடிவரவு குடியகழ்வு திணைக்களத்தால் பெற்றுக் கொள்ளத்தக்க சேவை கடவுள் சீட்டு பின்பரும் சேவைகளில் இலவசமாக கிடைக்கும் சேவை கேள்வி சேவை சைக்கிள்களுக்கு உத்தரவு சீட்டை பெற்றுக் கொள்ள செல்ல வேண்டிய இடம் பிரதேச சபை வாக்காளர் பிரதியொன்றை பெற்றுக் கொள்ள செல்ல வேண்டிய இடம் மாவட்ட தேர்தல் ஆணையாளர் அலுவலகம் நுரை பொருட்களை விற்பனை செய்யும் வியாபாரிகள் தொடர்பாக தெரிவிக்க வேண்டியது நுகர்வோர் அதிகார சபை நுகர்வோர் அதிகார சபை அதே போன்று வீட்டிற்கு நலன் விசாரிக்க வருகின்றவர் யார் என்று பார்த்தால் குடும்ப நல சுகாதார தாதி குடும்ப நல சுகாதார தாதி சரியா விளையாட்சன் தொடர்ச்சியாக அடுத்த வினா செல்வம் வினா வீட்டிற்கு தாய் சே நலன் விசாரிக்க வருகின்ற யார் என்று குடும்ப சுகாதார தாய் இருபத்தி அடுத்த இருபத்தி மூன்றாவது தேசிய அடையாள அட்டையினை வழங்கு நிறுவனம் தேசிய அடையாள அட்டையினை வழங்கும் நிறுவனம் குடிவரவு குடியகழ்வு திணைக்களம் கல்வி அமைச்சு ஆட்பதிவு திணைக்களம் அதே போன்று இருபத்தி நாலாவதுனா காசு கட்டளை ஒன்றை அனுப்பவும் மாற்றவும் செல்ல வேண்டிய இடம் காசு கட்டளை ஒன்றை அனுப்பவும் மாற்றவும் செல்ல வேண்டிய இடம் இருபத்தைந்து குறைந்தளவான செலவுடன் அதாவது சலுகையுடன் குறைந்த அளவில அளவான அளவிலான செலவுடன் பெற்றுக்கொள்ளப்படும் ஒரு சேவை தொலைபேசி கப்பல் போக்குவரத்து சேவை பருவகால அனுமதி சீட்டு நூலகம் ஒன்றில் வாசிப்பதற்காக புத்தகம் ஒன்றை தெரிவு செய்யும் போது கவனத்திற்கொள்ள வேண்டிய அம்சம் அல்லாதது இதுலேயும் பாருங்க எதிர்மறை சொல் வந்திருக்கு அப்போ எதிர்மறை சொல்ன்னா நான் கலந்த வகுப்பில் என்ன சொன்னேன் எதிர்மறை சொல்லு நாங்கள் அந்த வினாத்தாளில் அல்லாத என்று சொல்வதுனால் பெஞ்சினாளுக்கு ஓடிட வேணும் வேணுன்னு சொன்னால் திருப்பி பார்க்கின்ற போது நாங்கள் சரியான விடை அளிக்கக்கூடியதாக இருக்கும் என்ன பண்ணுறது அந்த அடையாளத்தை விட்டு விட்டு நாங்கள் வினாத்தால் விடைகளை கொடுக்கின்ற போது அழித்து விட்டு கொடுக்க வேண்டும் நூலகம் ஒன்றில் வாசிப்பதற்காக புத்தகம் ஒன்றை தெரிவு செய்யும் போது கவனத்தில் கொள்ள வேண்டிய அம்சம் அல்லாதது சரி பிள்ளை இதுக்குரிய சரியான விடைகள் அவை என்று பார்ப்போம் இப்படியான பயிற்சி வருகின்ற போது பிள்ளைகள் கல்வி தொலைக்காட்சியை நாங்கள் தருகின்ற போது நீங்கள் வினாக்களுக்குரிய விடைகளை மாத்திரம் நீங்கள் இலக்கமிட்டு பயிற்சி எடுத்துக்கொள்ளுங்கள் இப்போ பாருங்கோ தேசிய அடையாள அட்டையினை வழங்கு நிறுவனம் என்று இதில் தரப்படுகின்றது அதை நான் வினாவாகவும் கேட்கின்றேன் நீங்கள் அதுக்குரிய விடை முதலாவது குடியாக குடிவரவு குடியாகள் திணைக்கலாம் கல்வி அமைச்சு மூன்றாவது ஆட்பதிவு திணைக்களம் என்று மூன்று விடைகளும் இருக்கு தெரியும் என்ன தெரிந்தால் மூன்றாவது இலக்கம் விடை செல்வ சரியா சரி போட்டு கொண்டு பயிற்சி எடுங்க அப்படி சரியா தேசிய அடையாட்டின வழங்கும் நிறுவனமேதான் ஆட்பதிவு திணைக்களம் அப்ப நீங்க கேள்வி எழுதாமல் விடையும் எழுதாமல் சரியான விடை இலக்கத்தை குறித்து என்றால் வகுப்பு தொடர்ந்து செல்வதால் நீங்கள் விடைகளை பொறுத்து மனதில் நிறுத்தி வைத்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கு தேசிய அடையாள அட்டையினை வழங்கு நிறுவனம் ஆட்பதிவு திணைக்களம் இப்போ நாங்கள் எங்களுக்கு நேஷனல் ஐசி என்று சொல்றது நேஷனல் ஐடி கார்டு அப்படின்னு சொல்றது உங்களுக்கு தேசிய அடையாள அட்டையை பெற்றுக்கொள்வதற்காக கொள்வதற்காக எங்களுக்கு அதுக்குரிய வழிவகைகளை செய்து அந்த ஆட்பதிவு திணைக்களத்தில் எங்களுக்கு அடையாள அட்டைகளை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கு அதுக்கு என்ன பேரா ஆட்பதிவு திணைக்களம் இது பிரதேச கூடாக தேசிய மட்டம் வரையும் இருக்கு சரியா ஆட்பதிவு திணைக்களம் என்னவா தேசிய அடையாள அட்டையினை வழங்குவதற்குரிய வழங்குவதற்குரிய நிறுவனம் ஆட்பதிவு திணைக்களம் காசு ஒன்றை அனுப்பவும் மாற்றவும் செல்ல வேண்டிய இடமேதான் தவாலகம் காசு கட்டளை சொல்லி சொல்லியிருப்பேன் உங்களுக்கு பயிற்சி வினாத்தார்கள் பிள்ளைகள் பாடசாலையில் எடுக்கப்படுகின்ற பயிற்சி வினாத்தார்களே நாங்கள் அதுக்குரிய காசுகள் பணத்தை செலுத்துவதற்கு தவறாக சென்று அதுக்குரிய காசு கட்டளைகளை பெற்று இப்போ நாங்கள் பணத்தை செலுத்துகின்ற போது அவங்க அந்த காசு கட்டளை மாதிரி ஒன்று தருவார்கள் அதை வைத்து நாங்கள் அந்த வினாத்தால் தருகின்ற நிறுவனங்களுக்கு அனுப்புகின்ற போது அவர்கள் அதே காசு கட்டளை கொடுத்து பேங்கில் நாங்கள் இங்கே கொடுத்த காசினே அவர்கள் அங்கே பெற்றுக்கொள்வார்கள் இப்போ அதுதான் அது இந்த விளக்கம் காசு கட்டளை ஒன்றை அனுப்பவும் மாற்றம் செல்ல வேண்டிய இடம் தபாலகம் குறைந்தளவான செலவுடன் அதாவது சலுகையுடன் பெற்றுக் கொள்ளப்படும் ஒரு சேவை அதாவது பாருங்க பருவகால அனுமதி சீட் சீசன் பாருங்க பேருந்துகளில் பயணம் செய்கிற பழசாலை மாணவர்கள் இலங்கை போக்குவரத்து சபையில் போய் நாங்கள் அந்த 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 அட்டையை பெற்றுக்கொள்கிறோம் இது பருவகால சீட்டுன்னு சொல்றோம் பருவகால அனுமதி சீட்டு அதை நாங்கள் பெற்றுக்கொள்ளுன்ற போதும் நாலாந்தம் பேருந்தில் கொடுக்குன்ற கட்டணத்தை விட மாதாந்தம் நாங்கள் அதை கொடுத்து அந்த அனுமதி அட்டை பெறுகின்ற போதும் அதை கொடுக்குன்ற பணத்தின் அளவு குறைவாக இருக்குது அதுதான் சலுகைன்னு சொல்றது குறைந்த அளவான செலவுடன் பெற்றுக்கொள்ளப்படும் ஒரு சேவை பருவகால அனுமதி சீட்டு சீசன் டிக்கரேன்னு சொல்கிறோம் பிள்ளைகள் பருவகால அனுமதி சீட்டு நூலகம் ஒன்றில் வாசிப்பதற்காக புத்தகம் ஒன்றை தெரியும் செய்யும் போது கவனத்தில் கொள்ள வேண்டிய அம்சம் அல்லாதது என்னவா புத்தகம் அச்சிடப்பட்ட கடதாசி எங்களுக்கு அது தேவையில்லை ஆனால் புத்தகம் அச்சிடப்பட்டவரிடம் பெரும்பாலும் தேவைப்படும் புத்தகத்தை எழுதியவர் யார் என்று பார்ப்பதற்கும் தேவைப்படும் ஆனால் எங்க அச்சிடப்பட்ட கடதாசியின் அளவு திட்டங்கள் எங்களுக்கு பெரும்பாலும் தேவையில்லை நூலாம் ஒன்றில் வாசிப்பதற்காக புத்தகம் மன்றை தெரிவு செய்யும் போது கவனித்துக் கொள்ள வேண்டிய நாங்கள் இதுவரை பார்த்திருக்கின்றோம் நியம புத்தக தர சான்றிதழ் என்ன பிள்ளைகள் அப்ப நாங்கள் பொருட்களுக்குரிய சர்வதேச தர சான்றுகளை பற்றி பார்த்திருக்கின்றோம் இலங்கைக்குரிய தர சான்றிதழை பார்த்திருக்கின்றோம் சிஎப்எல் என்றா என் பார்த்துருக்கின்றோம் அதே போன்று பட் பசைக்குரிய எஸ்எல்டிஏன்னு பார்த்துருக்கிறோம் பிள்ளைகள் அதனைத் தொடர்ந்து நியம புத்தக தரைச் சான்றிதழ் நியம புத்தக தரைச் சான்றிதழ் ஐஎஸ்ஓ என்றது சர்வதேச தர நிர்ணய குறியீடு அது பொருட்களுக்கு வருகின்றது அதே போன்று எஸ்எல்எஸ் இலங்கைக்குரியது ஆனால் புத்தகத்தின் பதிவு செய்யப்பட்ட இலக்கங்கள் தொடர்பான விடயங்களை அவதானிப்பதற்கு நாங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய இலக்கம் குறியீடு ஐஎஸ்பிஎன் ஐஎஸ்பிஎன் நீங்கள் வைத்திருக்கின்ற பயிற்சி புத்தகங்களில் அட்டையில் பார்த்தா குறியீடு காணப்படும் சரி அப்படியே பாருங்க நியம புத்தக தர சான்றிதழ் இது ஐஎஸ்பிஎன் அதே போன்ற தவார் கட்டுற பெறுமதி சாதாரண பெருமதி ரூபாய் ஐம்பது சரி அவ்வளவு அண்மையில் எடுக்கப்பட்ட தர நியம புத்தக சார்ந்ததில் ஐஎஸ்பிஎன் சாதாரண தபார் கட்டணம் அதே போன்று தபார் பதிவு கட்டணம் அதே போன்று உள்நாட்டு தபார்பட்டி நிறம் ஆகிய வினாக்களை பார்ப்போம் பதிவு தவார்கட்டணம் பார்க்கின்ற போது நூற்றி பத்து ரூபாய் ரூபாய் நூற்றி பத்து உள்நாட்டு தவார்பட்டி நிறம் என்னவாம் சிவப்பு உள்நாட்டு தவார்பட்டி நிறம் சிவப்பு அதே போன்ற நீலம் வெளிநாட்டு தபால் பட்டிய நிறம் ஏன் நீளம் நாங்கள் ஞாபகத்தில் வைத்திருக்க கொள்கக்கூடிய விடயமாக விமானத்தில் செல்லுகின்ற போது விமானத்தில் அந்த தவார்களை அனுப்புவதுன்னு சொன்னால் வானத்தின் நிறம் நாங்கள் நீளம் என்று தான் குறித்துக் கொள்கின்றோம் அப்ப நாங்கள் வானத்தில் பறந்து அந்த பொதிகளை அனுப்ப நினைத்துக் கொண்டு அதை நாங்கள் நீளம் என்று மனதில் வைத்துக் கொள்வோம் உள்நாட்டு தவாற்பட்டி நிறம் பிள்ளைகள் சிவப்பு நியம புத்தக தரை சான்றிதழ் நியம புத்தக தரை சான்றிதழ் ஐஎஸ்பிஎன் அதே போன்று சாதாரண தவார் கட்டணம் எவ்வளவு பிள்ளைகள் ரூபா ஐம்பது சாதாரண தவார் கட்டணம் ரூபா ஐம்பது பதிவு தவார் கட்டணம் பிள்ளைகள் ரூபா நூற்றி பத்து பதிவு தவார் கட்டணம் ரூபா நூற்றி பத்து உள்நாட்டு தவார் பட்டின் நிறம் உள்நாட்டு தவார் பட்டியின் நிறம் என்னவாம் சிவப்பு வெளிநாடு நீலம் பிரதேசங்களுக்கு இடையிலானது பச்சை பிள்ளைங்க நாங்கள் முன்பு தொலைபேசி வசதிகள் வர்றதுக்கு முதல் எங்களுக்கு ஒரு செய்திகளை எங்களுக்கு உடனுக்குடன் உடனுக்குடன் இல்லாமல் எங்களுக்கு உறவினர்களோட தொடர்பு வைத்திருக்கு பயன்படுத்தக்கூடியதாக இருந்தது கடிதங்கள்ல என்ன பிள்ளைகள் அதுக்கு பிறகு மெருகி மெருகி இப்ப ஆக வந்திருக்குது ஏன்னா இப்போ நாங்கள் முன்பு உள்நாட்டு தபால் பட்டி நிறத்தை நாங்கள் கடிதங்களை போடுகின்ற போது மூன்று நிறத்திலேயும் தபால் இருக்கும் இருக்கு நாங்கள் எங்கெங்கே என்னென்ன கடிதங்கள் எதுக்குள்ள போட வேண்டும்னு தெரிந்து வைத்திருக்க அதுக்கு தான் சிவப்பு நிறம் அதே போன்ற பிள்ளைகள் இன்னும் விடயத்தில் சிவப்பு பச்சை மஞ்சள் இருக்கிறது என்னதுல குடிபான வகையில என்ன பிள்ளைகள் அளவை மதிப்பிடுவதற்காக நிறங்களும் காணப்படும் அதே போன்று தவா விடயங்கள்லையும் தவார்பட்டியினுடைய நிறங்களை அறிந்து கொள்வதற்கும் இந்த மூன்று வகையான நிறங்களை தெரிந்து வைத்திருக்க வேண்டும் சரி பிள்ளைகளை பத்திரி பாருங்க நியம புத்தக தரை சான்றிதழ் ஐஎஸ்பிஎன் சாதாரண தபார் கட்டணம் ரூபா ஐம்பது பதிவு தபார் கட்டணம் நூற்றி பத்து உள்நாட்டு நாட்டு தபார்பட்டியின் நிறம் சிவப்பு சரி பிள்ளைகள் நாங்கள் தொடர்ச்சியாக சில வினாக்கள் குட்டியின் பாலூட்டும் பறக்கும் பறவை குட்டியின்று பாலூட்டும் பறக்கும் பறவை சரி பிள்ளைகள் குட்டியின்றி பாலட்டும் பறக்கும் பறவேது வௌவா குட்டியின்றி பாலட்டும் பறக்கும் பறவேது வௌவா அதே போன்று குட்டியினும் நகர் உயிரை தெருக குட்டியினுன்ற நகர் உயிர் நகர்ந்து போறதுதான் சொல்றது நகர் உயிர் நகர் சொன்னா நகர்ந்து ஊர்ந்து செல்றது என்ன குட்டியினும் நகர் உயிரை தெருக கரும் பாம்பு முட்டையிட்டு குஞ்சு பறித்து பாலட்டும் பிராணிகள் அவை முட்டையிட்டு குஞ்சு பொ பாலுட்டும் பிராணிகளவை துணி ஆமடில்லா பிளாட்டி பசு எறும்புண்ணி ஆமடில்லா அதே போன்று குட்டியினும் பூச்சிகள் அவை குட்டியினும் பூச்சிகள் அவை புள்ள பூச்சி ராமபானம் ராமபானத்தை நீங்கள் பாருங்க வீட்டை அந்த புத்தக ராக்கியல்ல அடுக்கப்பட்டிருக்கிற பழைய புத்தகங்களை திறந்து பார்க்கின்ற போது அந்த தாள்களின் இடைக்குள்ள அந்த ராமபானம் இருக்கும் பிள்ளைகள் இருந்து தான் அது நபடியும் சரியா ராமபான பூச்சி தான் அந்த ராமபான பூச்சி என்று இது அந்த எங்களை குட்டியினும் பூச்சிகளில் இந்த வகைக்குள்ளே இருக்கு இது வந்து புத்தகங்களுக்கு இடையில இருக்கு சரி அப்படி சரி திருப்பி பாருங்க குட்டி என்று பாலூட்டும் பறக்கும் பறவை வௌவா குட்டின்று பாலூட்டும் பறக்கும் பறவை அதே போன்று குட்டியினும் நகருயிர் கரும்பாம்பு குட்டியினும் முட்டையிட்டு குஞ்சு பொறித்து பாலூட்டு பிராணிகள் முட்டையிட்டு குஞ்சு பொறித்து பாலூட்டும் பிராணிகள் பிள்ளைகள் பிளாட்டி பசு பெரும் புன்னி ஆமடில்லாட்டிபு பார்க்கின்றோம் இவை குட்டி பறவைது வவ்வால் இந்த வவ்வால் எவற்றை பயன்படுத்தி பறக்கு நாங்க பார்த்தாங்க எதிரொலி அல்லது காளி ஒளி சொல்றது என்ன பிள்ளைகள் வவால் பறக்குன்ற போது எதிரொலியை பயன்படுத்தி தான இந்த பறக்கும் இந்த பறவை சரியா பிள்ளைகள் அப்போ அதே போன்று குட்டியினும் நகருயிர் பாம்பு கரும்பாம்பு முட்டையிட்டு குஞ்சு வெறுத்து பாலிட்டும் பிராணிகள் பிளாட்டி பசு எறும்புண்ணி ஆமடில்லா குட்டியினும் பூச்சிகளை வேண்டு பார்த்துருக்குறோம் புள்ள பூச்சி ராமபானம் சரி அவ்வளோ கல்வி டிவியில் புத்தம்பது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகளை எமது ஃபேஸ்புக் மற்றும் யூடியூப் பக்கத்தை லைக் செய்யுங்கள்